நாள நீயே கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். கண்ணுறங்க நேரத்தில கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறண்டி தற்கனிய நீப்பா நீ இருந்தா போதும் அடி. நித்த ஒரு பாட்டெழுத அடி கண்ணால் கண்டா பின்னாலே போற பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ ஏனோ வீசுற. நீ இருந்தா போதும் அடி நித்த ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டா நான் கண்ணால் கண்டா நான் கண்ணால் கண்டா பின்னாலே போற பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ வீசுற. நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிற நடுவர்களே, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்கிறது மிகப்பெரிய கஷ்டமா இருக்குது இந்த காலத்துல. ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி நல்ல காதல் கள்ள காதல் எல்லாம் இருக்குது. ஆனா ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண நரிக்குறவர்களுக்கு, அந்த நரிக்குறவர்களுக்கு கற்புடைய நரிக்குறவர்கள் ஏன் தெரியுங்களா நரிக்குறவன் சொல்றோம்? அவங்களுக்கு பேர் நரிக்குறவர் கிடையாதுங்க, நெறி குறவர்கள். நெறி என்றால் வழி தவறாமல் இருக்கக்கூடியவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இதை மட்டும் நான் சொல்லிட்டு முடிகிறேன். ஒரு இடம் பொள்ளாச்சி பட்டிமன்றம் போயிருந்தேன். போகும்பொழுது பூ வாங்கிட்டேன். அந்த பூவை தலையில வைக்கிறதுக்கு பாக்குறேன், ஹேர்பின் இல்லை. நரிக்குறவர்கள் நின்னாங்க. அந்த அம்மாட்ட 2 ஹேர்பின் கேட்டேன். அந்த அம்மா 2 ஹேர்பின் கொடுத்தது. நான் வாங்கி அந்த ஹேர்பினை பேரம் பேசி வாங்கினேன். எவ்வளவு ரூபான்னு, 10 ரூபான்னுது. என்னம்மா தம்மா துண்டு ஹேர்பினை போய் 10 ரூபாங்கிற, 5 ரூபாய்க்கு தரியா என்ன? அது மேலும் கீழே ஏற இறங்க விட்டு என்னை பார்த்துட்டு சொல்லுது, எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்தாம்மா எதுவா இருந்தாலும் என் தாய்மொழி தமிழ்ல பேசு, அப்பதான் எனக்கு புரியும். மறுபடியும் மேலும் கீழே ஏற இறங்க விட்டு பார்த்துட்டு, அல்ல பாரு மூஞ்ச பாரு மவர பாரு, என்ன பேசும் பேசுது, பேசுனது எல்லாம் அந்த கால பாட்டு பாடி விட்டு எங்க வாசப்புக்காரம் நட்டுட்டு நிக்குது, வயல்வெளிக்காரம் குப்புற படுத்து தூங்குது, பேச்ச பாரு, அல்ல பாரு, மூஞ்ச பாரு, மவர பாரு, என்ன பேச்சு பேசுதுங்கிற. போனா போட்டு நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். நடுவர் சம்முன்னு உட்காந்துருக்கு சார்.
நல்லா விளங்கிடும். இந்த பக்கம் மீன் காட்சி, இந்த பக்கம் குறி காட்சி, விளங்கிடும்.
அந்த நரிக்குறவர்களுக்கு,
இல்ல வீட்டுக்கே போடலான்னு தோணுது. வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி அடக்கம் பண்ண இங்கே வந்தான். இங்க இந்த 6 பொம்பளைகளை சமாளிக்கிறது வீட்டுக்கே போடலாம்னு தோணுது தெரியுமா?
அந்த நரிக்குறவர்களுக்கு பாட்டு கொடுத்துருக்கோம்.
நம்முடைய பட்டிமன்றத்தை பாராட்டி நடத்துனர் வெங்கடேசன் சத்யா அவர்கள் ரூபாய் 100 அளித்துள்ளார்கள். மேலும் உதயகுமார் பட்டமுட்டு உதயகுமார் அவர்கள் ரூபாய் 100 அளித்துள்ளார்கள். அவருக்கும் நன்றி. இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து போட்டாலாக எடுத்தார், வீடியோவாக எடுத்தார் தினமதி நிருபர் ஏழுமலை அவர்கள். ஏன்னா எங்களுடைய பட்டிமன்ற வளர்ச்சிக்கு காரணம் பேப்பர் நிருபர்களும் கூட. அவர்களுக்கும் சொல்ல மறந்துட்டேன், அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவாக சொல்லுமா,
நிறைவாக அந்த நரிக்குறவர்களுக்கு பாட்டு கொடுத்தோம் சார் ஒரு காலத்துல.
நிறைவாக.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்கோ.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்கோ. நான் புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்கோ. டமக்கட பாண்டியாலோ டமக்கட பாயாலோ டமக்கட பாண்டியாலோ டமக்கட பாயாலோ. ஏ சிங்கா
சிங்கி சிங்கி.
ஏ சிங்கா அப்படி நாங்க பாட்டு கொடுத்துருக்கோம்ல. இப்ப கோரசுக்கு வரியில ஏ சிங்கா சிங்கின்னு. சர்மிளா நீ தானே, உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த பாட்டுக்கு விளக்கம் சொன்னீங்கன்னா சத்தியமா நாளையில இருந்து நான் வாட்ஸ்அப் காலம்னு பேசுறேன் சார். நான் கேட்கிற அந்த பாட்டுக்கு மட்டும் நீ விளக்கம் சொல்லிட்டா வாட்ஸ்அப் காலம். இவங்க ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மலரான், ஆண்கள்லாம் வண்டு போல சுத்துறாங்களாம். அந்த மலர் சொல்லுதான், எஸ்கியூஸ் மீ வண்டு, நீங்க வந்து தேன் எடுத்துட்டு போ குண்டு அப்படின்னு இருக்குது. இவங்க ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. நட்சத்திர பங்கல்லா நிக்காத நீ சிங்கில்லா, நட்சத்திர பங்கல்லா நிக்காத நீ சிங்கில்லா, கலர் கலரா சேலை கட்டி முழ முழ மாமல்லி வச்சு பாக்கெட்டுல ஜன்னல் வச்சு பேஸ்கெட்டுல முன்னால் வச்சு ஓடுது பார் குதிரை, அது போற இடம் மதுரை, உன் நெஞ்சுக்குள்ள தில்லு இருந்தா நீ பாரு எதிர. இருடா, இதுல கூட எனக்கு வருத்தம் கிடையாதுங்க, இதுல கூட எனக்கு வருத்தம் இல்லை. குடும்ப குத்து விளக்கு தானே நீ, முதல்ல பல்ல விளக்கு, குடும்ப குத்து விளக்கு போட்டிருக்குதுவோ.
குத்து விளக்கு தானே?
எங்களோட வீட்டுக்குள்ள கதவு வாசல் கதவு, இங்க எல்லாருமே என்னாலுமே உறவு, குடும்ப உறவு. அடி சில்லி சிக்கம் போல தாண்டி உடம்பு, கண்ணாடி உடம்பு, நான் புடிக்கிற புடியில எறுங்கும் எலும்பு. ஏ ரம்ம ஜம்ம ஊத்தி பாரு என்ன ஆகும் பார்க்கலாம், ஏழாம் நம்பர் ரூமுக்குள்ள கண்ணா மூச்சி ஆடலாம், எப்பொழுதும் என்னோட வந்தாடு, அடி எப்பொழுதும் என்னோட சேர்ந்தாடு. நட்சத்திர பொங்கல்லா நிக்காத நீ சிங்கில்லா, நட்சத்திர பொங்கல்லா நிக்காத நீ சிங்கில்லா. இந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்லு குத்து விளக்கு என்று சொல்லி, எந்த விதத்தில் பார்த்தாலும் ஒரு காலத்துலதான் நீராகாரம் குடிச்சு தோல் வியாதி இல்லாம, சுகர் இல்லாம, நீரழிவு நோய் இல்லாம இருந்துச்சுங்க. பெண்கள் எல்லாம் தாய்ப்பால் கொடுத்தாங்க, குழந்தைகள் எல்லாம் ஆரோக்கியமா இருந்தது. இதுங்கெல்லாம் இன்னைக்கு தாய்ப்பால் கொடுத்தா அழகு போயிடுங்குது. அதனால குழந்தைக்கு அழகா இருக்கக்கூடிய, அந்த வீட்டுக்கு அழகா இருக்கக்கூடிய குழந்தைக்கே இன்னைக்கு பல இல்லாம போய் தான் குழந்தைங்க சொன்னாங்களா 13 புள்ள பெத்துக்கிட்டோன்னு. அப்ப சத்து இருந்தது பெத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு ஒரு புள்ள பெக்கிறதுக்கு கூட இதுங்களுக்கு வக்கு இல்ல. ஒரு புள்ள பெக்கிறதுக்காட்டி போய் ஸ்கேனை பார்த்துட்டு ஏகப்பட்ட ஒரு புள்ள பெக்கிறதுக்கு 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுனது வாட்ஸ்அப் காலம்.
பழனியம்மாள்
1 லட்சம் கூட செலவு பண்ணாம வெறும் 25,000 ரூபாயில கல்யாணம் பண்ணி குடும்பத்திற்காக 13 பிள்ளைகளை பெற்றெடுத்த தைரியமும் திறமையும் பெண்களுக்கு இருந்தது அந்த காலம் என்று சொன்னால், அந்த காலம் குழந்தைகளுடைய மகிழ்ச்சி தான் பெற்றோர்களின் மகிழ்ச்சி என்ற காரணத்தால் ஒரு குடும்பத்திற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. வயல்வெளி காலமே, வயல்வெளி காலமே, வயல்வெளி காலமேங்கிற தீர்ப்பை நீங்க வழங்கணும்.
வழங்க வேண்டும்,
அப்படி வழங்கலன்னு வச்சீங்களேன், இது அழகு சேன ஊரு. இந்த ஊருக்கு வந்த உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த ஊர்ல ஒரே ஒரு கொள்கையோட இருக்காங்க. இவர்களை பொறுத்தவரை நீதிதான் உயிரோட இருக்க வேண்டுமே தவிர நீதிபதி உயிரோட இருக்கணுமா வேணாமாங்கிற அவசியம் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லி, எம்மா ஷர்மிளா, பார்வதியின் பெயரை கேட்டால் பதுங்கும் அம்மா அவத்தை, பார்வதியின் பெயரை கேட்டால் பதுங்கும் அம்மா அவத்தை, திருப்பூர் பழனியம்மாளின் பெயரை கேட்டால் அதிலும் அப்பா அகிலமெல்லாம் என்று சொல்லி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.